வணக்கம். நம்ம மதுரையில ஒவ்வொரு மாசமும் முதல் சனிக்கிழமை ஆரோக்கிய சந்தைன்னு ஒண்ணு நடக்குது. அதை பத்தி தெரியுமா?
ஓ, தெரியுமே.
தெரியுமா? நம்புற மாதிரியே இல்லையே.
நீங்க வேணா நம்புற மாதிரி ஏதாவது கேள்வி கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
சரி, அப்ப நான் நம்புற மாதிரி கேள்வி கேட்கிறேன். நான் சாதாரணமா கேட்கல, திருவிளையாடல் ஸ்டைல கேட்கவா?
ஓ, இது கூட நல்லாதான் இருக்கு, கேளுங்க.
நோயை தருவது நோயற்ற வாழ்விற்கு, கேடு தருவது
ஜங்க் ஃபுட்ஸ், சிறு குறு தானிய வகைகள், தரமில்லா மசாலா, வீட்டு முறை மசாலா, பிளாஸ்டிக் பைகள், சணல் பை மற்றும் துணிப்பை,
கேட்டை தவிர்ப்பது, பயன்படுத்தக்கூடாதது, பயன்படுத்த வேண்டியது, போலியாய் அமைவன, பொலிவான மேனிக்கு,
பிற அழகு சாதனங்கள், இயற்கை அழகு சாதனங்கள், பெருங்கடை மால்கள், சிறு குறு தொழில்கள், இடங்கள் உண்டு, உணவகம் உண்டு,
சீரில்லா வளர்ச்சிக்கு, நிலைத்த வளர்ச்சிக்கு, ஓடி விளையாட உண்டு மகிழ, காண வேண்டியது காணாமல் இருப்பது.
ஆரோக்கிய சந்தை, மடமையிலும் மடமை.
எங்கு நடக்கிறது?
காந்தி மியூசியம்.
எப்போது நடக்கிறது?
அக்டோபர் 4 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை.
சென்றால் கிடைப்பது, செல்லாவிட்டால் பாராட்டுக்கு,
மகிழ்ச்சியும் பரிசுகளும், நிகழ்ச்சியும் ஏமாற்றமும். கிரீன் ஃபெம் உற்பத்தியாளர்களின் நிறுவனம்.
வெட்டி பேச்சுக்கு.
ஆரோக்கிய சந்தை பற்றி அறியாதவர்கள்.
இந்த ஆரோக்கிய சந்தையானது அக்டோபர் மாசம் 4ஆம் தேதி சனிக்கிழமை காலையில 10 மணில இருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் இருக்கு. இந்த ஆரோக்கிய சந்தையில உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பொருட்கள் கிடைக்கும்னா, எங்களோட கிரீன் ஃபார்ம் ப்ரொடியூசர் கம்பெனியோட பெண்கள் தயாரித்த மசாலா பொருட்கள் மற்றும் சிறுதானிய மற்றும் குறுதானிய உணவு வகைகள், ஹேண்ட்மேட் சோப்பு, அதே போல பல்வேறு வகையான இட்லி பொடி, பாரம்பரிய அரிசி, சணல் பை மற்றும் துணிப்பை, இவை எல்லாமே அங்க கிடைக்கும். சின்ன பசங்களுக்கு விளையாட்டு இருக்கு, பெண்களுக்கான பயிற்சிகளும் இருக்கு. அவசியம் வாங்க, உங்க ஆதரவை தாங்க.
ஆரோக்கிய வாழ்வே ஆனந்த வாழ்வே.
ஆரோக்கிய வாழ்வே ஆனந்த வாழ்வு.
அனைவரும் வருக.
அனைவரும் வருக.